கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை மனதார வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமையாகி இன்றைக்கு எண்ணிக்கை நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 2 முதல் 7, 15 முதல் 17. அந்நாட்களில் பிலேயாம் ஏறிட்டு பார்க்கவே குலம் குலமாக பாளையம் இறங்கிய இஸ்ரேலை கண்டார். அப்போது கடவுளின் ஆவி அவர் மேல் இறங்கியது. அவர் திருவுரையாக கூறியது: பெகோர் புதல்வன் பிலேயாமின் திருமொழி, கண் திறக்கப்பட்டவனின் திருமொழி, கடவுளின் வார்த்தைகளை கேட்கிறவனின் பேராற்றல் வாய்ந்தவரின் காட்சியைக் கண்டு கீழே விழுந்தும் கண் மூடாதவனின் திருமொழி. யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரேலே, உன் இருப்பிடங்களும் எத்துணை அழகு வாய்ந்தவை. அவை விரிந்து கிடக்கும் பள்ளத்தாக்குகள் போன்றவை, ஆண்டவர் நட்ட அகில் மரங்கள் போன்றவை, நீர் அருகிலுள்ள கேதுரு மரங்கள் போன்றவை. அவனுடைய நீர்க்கால்களிலிருந்து தண்ணீர் ஓடும். அவனது விதை நீர்த்திரளின் மேல் இருக்கும். அவனுடைய அரசன் ஆகாகை விட பெரியவன். அவனது அரசு உயர்த்தப்படும். பிலேயாம் திருவுரையாக கூறியது: பெகோரின் புதல்வன் பிலேயாமின் திருமொழி, கண் திறக்கப்பட்டவனின் திருமொழி. கடவுளின் வார்த்தைகளை கேட்டு உன்னதர் அளித்த அறிவை பெற்று பேராற்றல் உடையவரின் காட்சி கண்டு கீழே வீழ்ந்தும் கண் மூடப்படாதவனின் திருமொழி. நான் அவரை காண்பேன், ஆனால் இப்போதன்று. நான் அவரை பார்ப்பேன், ஆனால் அண்மையில் அன்று. யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ரேலிலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம்முடைய வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம்முடைய வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவர் உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு 21, வார்த்தைகள் 23-27 முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்த போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கின்றீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கின்றேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்லுவேன். யோவானுக்கு திருமுழுக்கு தருகின்ற அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணகத்திலிருந்தா, மனிதரிடமிருந்தா என்று அவர் கேட்டார். அவர்களோ, விண்ணகத்திலிருந்து வந்தது என்று சொல்வோமேயானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பார். மனிதரிடமிருந்து என்று சொல்வோமேயானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் அனைவருமே யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதில் உரைத்தார்கள். அவரும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கின்றேன் என்று நானும் உங்களுக்கு கூறமாட்டேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் மனதார உங்களை வாழ்த்துகின்றேன். நல்ல அற்புதமான ஒரு வார காலத்திற்குள்ளாய் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பெருவிழா கொண்டாட்டத்தினுடைய எல்லா விதமான அலங்கரிப்பும் மன மகிழ்ச்சியும் அகமகிழ்ச்சியும் நமது ஆகியிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே, ஆண்டுடைய இறைவாக்கை தியானிக்கின்ற இந்த நல்ல சூழலிலே நாம் அறிந்து கொள்ள நமக்கு விடுவிக்கப்படுகின்ற ஒரு நல்ல அற்புதமான அழைப்பு என்ன என்று சொன்னால், இயேசு தனக்கு முன்பாக தனது தூதனாக வந்த திருமுழுக்கு யோவானை விட்டு கொடுக்க மறுக்கின்றார். மாறாக விட்டு கொடுக்காமல் அவரை மிக அற்புதமாய் கண்ணியமாய் அவருடைய வாழ்வை மிக அழகாய் விவரிக்கின்றார், அவரை பாராட்டுகின்றார் என்பதை நாம் அறியவே அழைக்கப்படுகின்றோம். உடன் இருக்கின்றவர்களை உற்சாகப்படுத்துவது, உடன் இருக்கின்றவர்களை பாராட்டுவது, உடன் இருக்கின்றவர்களுக்கு உரிய மரியாதை மதிப்பு கொடுத்து பயணிப்பது என்பது உண்மையிலேயே ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்வு என்பதை இறைமகன் இயேசு நமக்கு இன்றைக்கு அழகாக சொல்லித் தருகின்றார். திருமுழுக்கு யோவானை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். ஆனால் திருமுழுக்கு யோவான் தனக்கு முன் அனுப்பப்பட்ட தன்னுடைய தூதன் என்பதை இயேசு உணர வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். எனவே அவர் கொடுத்த அந்த திருமுழுக்கு யாரிடமிருந்து வந்தது, விண்ணகத்திலிருந்தா மனிதரிடமிருந்தா என்று கேட்டு பார்க்கின்றார். ஏனென்றால் அவர்கள் எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று, திருமுழுக்கு யோவான் கொடுத்த அந்த திருமுழுக்கு விண்ணகத்திலிருந்து வந்தது என்பது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றார்கள், அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு பதில் கொடுக்க ஆண்டவர் மறுக்கின்றார். அதன் வழியாக தன்னோடு இருக்கின்ற தனது தூதுவனாய் அனுப்பப்பட்ட திருமுழுக்கு யோவானை உயர்த்துகின்றார் என்பதை, உற்சாகப்படுத்துகின்றார் என்பதை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். பெண்களுக்குள் பிறந்தவர்களிலேயே திருமுழுக்கு யோவான் மிகச் சிறப்பு பெற்றவர் என்பதை இயேசுவினுடைய மொழிகளிலே நாம் அறிந்திருக்கின்றோம். நம்மோடு இருக்கின்றவர்களுக்குரிய மதிப்பு மரியாதையை நாமும் கொடுத்து அன்பால் அவர்களோடு இயைந்து பயணிக்கின்ற நல்லதொரு வாழ்வு நமதாகட்டும். ஜெபிப்போம். நன்றி, வணக்கம்.